சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். இறைவனிடம் நாம் எவ்வாறு நன்றி உணர்வோடு இருப்பது என்பதற்கு ஓஷோ அவர்கள் ஒரு அற்புதமான சூஃபி கதை மூலமாக விளக்கம் தருகிறார். அந்த விளக்கத்தை ஒரு கதையின் மூலமாகவே கொடுக்கிறார். அந்த விளக்கத்தை இப்போது பார்ப்போம். ஒரு சூஃபி ஞானி ஒரு முறை தன் சீடர்களுடன் தீர்த்த யாத்திரை போய்க் கொண்டிருந்தார். பயணத்தில் குருவுடன் சேர்ந்து தொழுகை நடத்துவது சீடர்கள் வழக்கம். அந்த தொழுகை எப்போதும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். இறைவா, நீ எனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறாய், இவற்றிற்கெல்லாம் நான் எவ்வாறு நன்றி செலுத்தப் போகிறேன்? எவ்வளவு பரவசத்தை என் மீது பொழிந்திருக்கிறாய், இதற்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? நன்றியை தவிர என்னிடம் வேறு எதுவும் இல்லை. நீ வழங்கும் எல்லாவற்றிற்காகவும் நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று அவரது வழிபாடு முடியும். அவர்கள் ஒரு மதவெறி பிடித்த மக்கள் வாழும் ஒரு கிராமத்தின் வழியாக செல்ல வேண்டி இருந்தது. அந்த மக்கள் சூஃபிகளை உண்மையான முகமதியர்களாக கருதுவதில்லை. ஆனால் உலகிலேயே உண்மையான முகமதியர்கள் சூஃபிகளே. சூஃபிகள் கும்பல்களை விட்டு விலகி போய் தனி வழி கண்டு செல்வதால் அவர்கள் வீணாகி போனவர்கள் என்று மத குருக்களும் அடிப்படை மதவாதிகளும் நினைத்தனர். சூஃபிகள் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. மரபில் தவறு இருந்தால் அதை திருத்த வேண்டும் என்றார்கள். சூஃபிகள் மிகவும் அடக்கமானவர்கள். திறந்த மனதோடு எல்லா திசைகளிலிருந்தும் வரும் கருத்துக்களை ஏற்பவர்கள். அது கிறிஸ்துவத்திலிருந்து, யூதத்திலிருந்து, இந்து மதத்திலிருந்து எதிலிருந்து வந்தாலும் அது பற்றி கவலைப்பட மாட்டார்கள். நல்லதை ஏற்பார்கள். உண்மை உண்மைதான், உனக்குள் அது எந்த வாசல் வழியாக பிரவேசித்தால் என்ன என்பார்கள். எனவே மதவெறி பிடித்த கிராமவாசிகள் அவர்களுக்கு தங்க இடம் கொடுக்க மறுத்துவிட்டார்கள். உணவும் கொடுக்கவில்லை. ஊர் கிணற்றில் நீர் அள்ளி குடிக்க கூட அனுமதி தரவில்லை. அந்த பாலைவன பகுதியில் குருவும் சீடர்களும் மூன்று நாட்கள் மிகவும் சிரமப்பட்டார்கள். பாலைவன இரவு குளிர், பசி, தாகம், புறக்கணிப்பு எல்லாம் சேர்ந்து கொள்ள சீடர்கள் மிகவும் வேதனைப்பட்டார்கள். ஆனால் அன்றும் குரு என்னவோ தன் பழைய பாணியிலேயே தொழுகையை தொடர்ந்தார்.
இறைவா, கருணாமூர்த்தியே, நீ எவ்வளவு எங்களுக்கு வழங்கியிருக்கிறாய். நீ எம் வறுமையை அறிவாய். உனக்கு நாங்கள் வேறு என்ன காணிக்கையை தர முடியும், எமது இதயபூர்வமான நன்றியை தவிர என்று தொழுகை வாசகம் அன்றும் இருந்தது. சீடர்களால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. மூன்று நாட்களாக பட்டினி, தாகம், தங்க இடமில்லை, கடும் குளிர். சகிக்க முடியாத சீடர் ஒருவர் குருவிடம் சென்று, குருவே, குறைந்தபட்சம் இந்த மாதிரி கஷ்டங்களிலாவது இப்படி தொழுகை நடத்துவதை விட்டுவிடலாம் அல்லவா? இவ்வளவு துன்பத்திலும் கடவுளுக்கு நன்றியா என்றார் கோபமாக. அதற்கு அந்த சூஃபி குரு சொன்னார், உங்களுக்கு விபரம் புரியவில்லை. கடவுள் நமக்கு மூன்று நாள் அக்னி பரீட்சை வைத்திருக்கிறார். ஆண்டவனின் கருணைக்கு அளவே இல்லை. அவர் நம்மை சோதித்து பார்க்கிறார். நாம் தாக்கு பிடிக்கிறோமா இல்லையா என்று பார்க்கிறார். நாம் நமது பொறுமை இவையெல்லாம் எந்த அளவு நீடிப்பாக இருக்கிறது என்று பார்க்கிறார். நமது நம்பிக்கை நிரந்தரமானதுதானா என்று பார்க்கிறார். அல்லது கடவுள் நம்பிக்கைக்கு நிபந்தனைகள் ஏதாவது உண்டா என்று பார்க்கிறார். ஒருவேளை இந்த கிராமவாசிகள் நம்மை வரவேற்று உபசரித்து இருந்தால், உணவு, உடை, தங்க இடம் கொடுத்திருந்தால், நாமும் நிம்மதியாக ஓய்வெடுத்திருந்தால் என்ன நினைத்திருப்போம் என்று கேட்டார் குரு. சீடர்கள் திகைப்புடன் அவரை பார்த்தார்கள். அந்த கிராமவாசிகள் நம்மை நன்றாக உபசரித்திருந்தால் நம்முடைய தொழுகை வழக்கம்போல் சரியானதாக இருந்திருக்கும். ஆனால் அது உண்மையானதாக இருந்திருக்காது. நம்முடைய தொழுகை எப்போதும் உண்மையானதுதான் என்று நிரூபிப்பதற்காக ஆண்டவர் நமக்கு முதல் முறையாக ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். சௌகரியமான நல்ல நாட்களில் மட்டும் நன்றி தெரிவித்தால் போதாது. என்ன நடந்தாலும் சரி, எனது நன்றி உணர்தல் தடுமாறி போகாமல் நிலையாகவே இருக்கும். எனது மரண காலத்திலும் கூட உயிர் பிரியும் போதும் என் உதடுகளில் இந்த தொழுகை வாசகமே ஒலிக்கும் என்றார் அந்த குரு. அடக்கமுடையவர் தன்னுடைய இயல்பான இருப்பிற்கு மீண்டும் திரும்பி விடுகிறார். மூன்று துறவிகள் தங்கள் மடத்தின் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். முதல் துறவி சொன்னார், உங்கள் மடங்களை விட எங்கள் மடத்தில் ஞானமும் அறிவும் அதிகம் என்றார். இரண்டாவது துறவி சொன்னார், உங்கள் மடம் அறிவில் சிறந்ததாக இருக்கலாம், ஆனால் எங்கள் மடம் ஒழுக்கத்தில் சிறந்தது என்றார்.
மூன்றாவது துறவி உரக்க சிரித்துவிட்டு சொன்னார், உங்கள் மடங்களை பற்றி சொன்னதெல்லாம் சரிதான், ஆனால் எங்களுடைய மடத்தில் அடக்கம்தான் மிகவும் உயர்ந்தது. அதுவே எங்கள் சாராம்சம். நாங்கள் அடக்கத்தில் பணி உடைமையில் தலை சிறந்தவர்கள் என்றார் அவர். கேளுங்கள், அடக்கத்தில் தலை சிறந்தவர்களாம். இதுதான் அடக்கப்பட்ட ஆணவம். இது உண்மையான அடக்கம் அல்ல. உண்மையான அடக்கம் உடையவர் மீண்டும் குழந்தையாகிவிட்டவர். அவர் எதையும் கடவுளிடம் கேட்க மாட்டார். அவரிடம் நன்றி உணர்வு மட்டுமே இருக்கும். எல்லாவற்றிற்கும் நன்றி உணர்வு. இதற்கெல்லாம் கூட நன்றியா என்று நாம் நினைக்கும் அற்ப பொருளுக்கும் நன்றி பாராட்டுகிறார் அவர். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.